வாய்ப்பை உறுதி செய். விவசாய போராட்டத்தை நசுக்காதே, நசுக்காதே. 2 கோடி வேலை தரும் என்று சொன்ன ஒன்றிய அரசே, மோடி அரசே, என்னாச்சு, என்னாச்சு? வேலை எல்லாம் என்னாச்சு? பண மதிப்பு இழப்பிலே வேலை எல்லாம் போயாச்சு. ஜிஎஸ்டி என்ற விலையிலே
வேலை எல்லாம் போயாச்சு.
வேலை எல்லாம் போயாச்சு.
2 கோடி பேருக்கு
2 கோடி பேருக்கு
ஆண்டொன்றுக்கு வேலை என்று
ஆண்டொன்றுக்கு வேலை என்று
சொல்லிய மோடியே,
சொல்லிய மோடியே,
செய்தாயா, செய்தாயா?
செய்தாயா, செய்தாயா? செய்தாயா, செய்தாயா? பெரும் பெரும் முதலாளிகளுக்கு வங்கி கடனை ரத்து செய். வங்கி கடனை ரத்து செய்யும்.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, மோடி அரசே, மோடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே.
தமிழகத்தை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே,